Hi friends, welcome to Meena'sMenu. இன்றைக்கு தை கிருத்திகை முருகனுக்கு உகந்த திணையில் ஒரு கேசரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் அரை கப்பு திணை எடுத்திருக்கேன், அரை கப் சர்க்கரை, குங்குமப்பூ கொஞ்சம் தண்ணியில் வெந்நீரில் ஊற போட்டிருக்கேன், நெய் ஒரு 1/4 கப்பு, ஏலக்காய் பொடி, அதுக்கப்புறம் கொப்பரை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், முந்திரி கொஞ்சமாக உப்பு, அவ்வளோதான் இதுக்கு தேவை. ஒரு ஹெவி பாட்டமோ இல்லை இந்த மாதிரி ஒரு நான்ஸ்டிக் பேன் எடுத்து ஃபஸ்ட்டு வந்து இந்த திணை வந்து ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். இது வந்து நிறையவே காணும் உங்களுக்கு, மில்லட்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் நிறைய காணும். இது வந்து நல்லா க்ளீனாக இருக்கிறதுனால நான் அப்படியே போட்டு வறுத்துட்டேன். அப்படியே உங்களது வந்து கொஞ்சம் க்ளீனாக இல்லை, கொஞ்சம் இதுவாக இருக்குன்னா, கப்பியெல்லாம் இருக்குன்னாக்கா நல்லா ஒரு தடவை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வறுத்துக்கலாம். இது மாதிரி நல்லா வறுத்து ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நம்ம ரவை பதத்துக்கு நல்லா உடச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் நைஸாக ரவை, ரொம்ப மாவாக இருக்கக்கூடாது, ரவை மாதிரி நம்ம ரெகுலராக நம்ம உப்புமா பண்ணுற ரவை மாதிரி, பாம்பே ரவை மாதிரி நல்லா நைஸாக ரவை பதத்துக்கு உடச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதே பேனில் நல்லா ஒரு 2-3 ஸ்பூன் நெய் விட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா அந்த முந்திரி போட்டாச்சு. முந்திரி நல்லா கோல்டன் கலரில் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம என்ன வேணாலும் இதில் நம்ம இன்னும் ஆட் பண்ணிக்கலாம். பிஸ்தா ஆட் பண்ணிக்கலாம், பிஸ்தா, பாதாம், திராட்சை, அந்த சாரப்பருப்பு எல்லாமே நம்ம போட்டுக்கலாம். எது வேணாலும் இந்த எல்லா பருப்பையும் நம்ம இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். முதல்ல நெய் விட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அப்புறம் இதே நெய்யில் கொஞ்சம் வந்து கொப்பரையும் தேங்காய், கொப்பரை இருந்தால் கொப்பரை போட்டுக்கலாம், இல்லைன்னா தேங்காவை நல்லா சின்ன சின்ன பல்லாக கட் பண்ணி அதையும் நம்ம போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த கொப்பரையெல்லாம் போடும்போது இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அந்த தேங்காய் சேர்க்கும்போது நம்ம தேங்காய் பால் கூட விட்டு பண்ணலாம், அது கூட விட்டுக்கலாம். இப்போ வந்து அதே நெய்யில் இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒருத்தர் ஏற்கனவே நம்ம வறுத்து பொடி பண்ணியாச்சு, இருந்தாலும் வந்து இந்த நெய்யில் வறுக்கும்போது அது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும், கேசரி நல்லா சூப்பராக வரும் உங்களுக்கு. அந்த மாதிரி நெய்யில் வந்து எந்த ரவை கேசரி பண்ணுறதுனா கூட வந்து இந்த மாதிரி ரவையை நல்லா நெய்யில் வறுத்துட்டு பண்ணும்போது நல்லா உதிரி உதிரியாக இருக்கும், நல்லாயிருக்கும் கேசரி. இந்த இதையும் வந்து நெய்யில் கொஞ்சம் நேரம் வறுத்து எடுத்துக்கலாம். இதே நல்லா நம்ம வறுத்து எடுத்தாச்சு திணையை. அதுக்கப்புறம் அதே பேன்லேயே வந்து நம்ம ஒரு கப்புனாக்கா அதுக்கு நம்ம 4 கப்பு தண்ணி விட்டுக்கணும். 4 பங்கு எதில் நம்ம எடுக்கிறோமோ அதில் ஒரு 4, 4.5 கூட விட்டுக்கலாம். 4 பங்கு நல்லாவே இதுவாக இருக்கும். இன்னும் நிறைய தளர வேணும் அப்படின்னாங்கன்னா ஒரு 4.5 விட்டுக்கலாம். நான் ஒரு 4 கப்பு விடுறேன்.
4 கப்பு தண்ணி விட்டு அதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். எதுக்குமே எந்த ஸ்வீட்டுக்குமே வந்து கொஞ்சம் உப்பு போட்டாக்கா அதனோட இது வந்து இன்னும் கொஞ்சம் தூக்கி கொடுக்கும் தித்திப்பு. கொஞ்சம் உப்பு போட்டு கொதிக்க வச்சிடலாம். நல்லா கொதிச்ச அப்புறம் அதை நம்ம வறுத்து வச்சுருக்கிற தினை ரவையை அதில் போட்டு கிளறிடலாம். இது சிம்மில் வச்சுக்கணும். கொதித்த உடனே சிம்மில் வச்சுட்டு நம்ம அந்த ரவையை போட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் நல்லா வேக விடணும். நல்லா சிம்லேயே வச்சு வேக வைக்கணும். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெந்துருச்சு. நல்லா ஒட்டாமல் வந்துருச்சு. நல்லா வெந்தப்புறம் தான் நம்ம சர்க்கரையோ வெல்லமோ எதுவோ ஒன்றுனாலும் நம்ம ஆட் பண்ணணும். இப்போ நம்ம நான் இன்றைக்கி சர்க்கரை ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து பனங்கல்கண்டு இல்லை பனை வெல்லம் இல்லை சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, வெல்லம் எது வேணாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதாவது அவங்கவுங்களோட விருப்பம், எது வேணாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் குங்குமப்பூ வந்து வெந்நீரில் ஊற வச்சுருக்கேன். அதையும் போட்டு வேறு எந்த ஆர்டிஃபிஷியல் கலரும் சேர்க்கலை. கேசரி பவுடர் அதெல்லாம் நான் எதுவுமே சேர்க்கல. வெறும் குங்குமப்பூக்கு அது மட்டும்தான் இது. அதுவே பாருங்கள் எவ்வளோ நல்ல கலர் வந்திருக்கு. நல்லா கிளறி விட்டுட்டு அந்த சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி நல்லா ஒத்து வந்துடும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா கிளறி விடணும். சர்க்கரை போட்டோடனே நம்மளுக்கு வந்து நாட்டு சர்க்கரை எது போட்டோடனே நமக்கு கொஞ்சம் இலகி கொடுக்கும். நல்லா இலகி கொடுத்து அது நல்லா ஒத்து வந்து நல்லா ஒரு கன்சிஸ்டன்சிக்கு, கேசரி கன்சிஸ்டன்சிக்கு வந்தோடனே நம்ம ஏலக்காய் பொடி போட்டுடலாம். ஏலக்காய் பொடி போட்டு கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டு பாருங்கள் எவ்வளோ நல்லா விழுறது. அந்த மாதிரி விழணும். நம்ம எடுக்கும்போது அப்படியே அந்த ஸ்பூன்லேருந்து விழணும். அந்த அளவுக்கு அது அந்த அதோட கன்சிஸ்டன்சி இருக்கணும். அடுத்தது நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரியும் தேங்காய் துருவலையும் நம்ம போட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் விருப்பப்பட்டவங்க கடலெண்ணெயும் கூட கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அந்த கன்சிஸ்டன்சி கொஞ்சம் மெயின்டைன் ஆகும். நான் கொஞ்சம் நெய்யே விட்டுடுறேன். இன்னும் கொஞ்சம் 2-3 ஸ்பூன் இன்னும் கொஞ்சம் நெய் விட்டு கிளறிடலாம். முருகனுக்கு உகந்தது தேனும் தினை மாவும் தான். இதில் வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம வேணும்னா 2 ஸ்பூன் தேன் சேர்த்துக்கலாம். தேனையும் நம்ம சேர்த்து வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டும் இருக்கும், ஃப்ளேவர் இருக்கும், கன்சிஸ்டன்சியும் நல்லாயிருக்கும். தேன் சேர்த்திங்கனாக்கா. திணையில் நிறைய சத்து இருக்குது. அதனால் அடிக்கடி வந்து நம்ம இதில் வந்து பொங்கல், வெண்பொங்கல் பண்ணலாம். இதில் சக்கரை பொங்கல், பாயசம், அப்பம், இந்த மாதிரி கேசரி, இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம செஞ்சு முருகனுக்கு நிவேதனம் செய்யலாம். Thank you for வாட்சிங். Thank you.